இப்போ என் தொகுதியில் நான் படித்த இந்த 17 பஞ்சாயத்துக்கும் இன்னைக்கு குடும்ப அட்டைக்கு 2000, குறைஞ்சபட்சம் 2000 கூட வரல. சட்டமன்றத்தில் நான் 10,000 கேட்டேன், இல்லை குறைஞ்சபட்சம் 6,000 கொடுங்க அப்படின்னேன். அதில் ஒரு பாரபட்சம். சென்னையில் மழை வந்தால் 6,000 இந்தியா சிமெண்ட்ஸ் முதலாளி வீட்டுக்கு கதவு தட்டி கொண்டு போய் கொடுக்குறாங்க. MRF முதலாளி வீட்டுக்கு கதவு தட்டி கொண்டு போய் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுடைய IAS IPS வீட்டு கூட பாரபட்சம் இல்லாமல் குடும்ப அட்டை இருந்தால் கொண்டு போய் கதவு தட்டி கொடுக்குற அரசு. வடதமிழ்நாடு 5 மாவட்டங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு, 3 மாவட்டங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. மக்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு மொட்டை மாடிலையும் மரத்து மேலே ஏறி உயிரை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லா நீரையும் உள்வாங்குற கடலூர் தான் கடலூர் முகத்தை வரும், கடலூர் தான் கடல். கடலூர் மாவட்டத்தில் வாழ்கிற, கடலூர் தொகுதியில் வாழ்கிற மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல்லாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பல லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக இதுக்கு என்ன நிவாரணம்? என் தொகுதியில் பாருங்க. அப்போ நடுவில் கரெக்டாக நாங்கள் 2 பக்கமும் ஆற்றுல மாட்டிக்கிட்டோம். எப்போ மழை வந்தாலும் இயற்கை பேரிடர் வந்தாலும் ஆண்டாண்டு காலமாக இதுக்கான என்ன? இப்போ கெடில ஆற்றை எங்கே தூர்வாரி இருக்காங்க? ஒரு ப்ராப்பராக எங்கே ஒரு பழைய பாலம் இடிஞ்சு வந்து போச்சு பண்ருட்டியில். அதில் 2-3 பேர் ஏற்கனவே இறந்துட்டான். அதுலேருந்து பல்ட் அடித்து குளிச்சு பசங்க அதை கம்ப்ளீட்டாக டெமாலைஸ் பண்ணி எடுங்கன்னு சொல்கிறோம். நீர்ப்பாசனத்துறை மெத்தனம், மாவட்ட நிர்வாகம் மெத்தனம், ஒரு நடவடிக்கை இல்லை. புது பாலம் கட்டி பல ஆண்டுகள் ஆச்சு. அப்போ அந்த அந்த பகுதியை ஒட்டி பணிக்குங்குப்பம் ஏற்கனவே அது அங்குச்செட்டி பாலத்தில் ஒரு தம்பி அதில் இருந்தால் போய் பல்ட் அடித்து குளிச்சு ஆற்றுல மண்ணில் சொறி செத்து போயிட்டான். அப்போ ஆண்டிக்குப்பத்தை சேர்ந்த ஒரு தம்பி செத்து போயிட்டான். இன்னும் அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைக்கல. அப்புறம் முதலமைச்சருடைய நிவாரண நிதி ஒரு நாளைக்கு ஒரு அறிவிப்பு வருது. மழை வெள்ளத்தில் ஒரு நாளைக்கு செத்து போட்டால் 2 லட்சம், ஒரு முறை செத்து போட்டால் 3 லட்சம், ஒரு முறை செத்து போட்டால் 5 லட்சம். உயிர் என்பது ஒரு உயிர் தான். இப்போ திருவண்ணாமலை மலைச்சேரில் 7 பேர் செத்து போட்டாங்க, குடும்பத்துக்கு 5 லட்சம். என்ன கான்செப்ட்னே தெரியல. இப்போ இந்த அதிகாரிகள் என்ன நினைச்சுக்கிட்டு இந்த நாட்டை வழி நடத்துறீங்க? முதலமைச்சர் அமைச்சரவையை உங்க இஷ்டத்துக்கு நினைச்சா 1 லட்சம் கொடுக்குறீங்க ஒரு உயிருக்கு. வெடி பட்டாசு ஆலை தொழில் விபத்துல இருந்தால் 1 லட்சம், அப்புறம் திடீர்னு அப்புறம் அடுத்த மாதம் செத்து விட்டா 2 லட்சம், அதுக்கு அடுத்த மாதம் செத்து விட்டா 3 லட்சம். இங்கே ஆற்று மணலை சுரண்டி பொக்கிங் வச்சு அளவுக்கு மீறி எடுத்து அந்த மண் புதைக்குழியில இருந்து அதில் என் தொகுதியில் கடந்த உங்களுக்கு தெரியும், ஒரே குடும்பத்தில் 7 பேர் துணி துவைக்க போய் குளிக்க போய் அந்த புதைக்குழி உள்வாங்கி செத்துக்கிட்டாங்க. சட்டமன்றத்தில் அவ்வளோ ரகலை பண்ணி பிரச்சனை பண்ணேன். அதுக்காக பகண்டையில் தடுப்புச் சுவர் அமைக்கணும். அந்த பட்டாம்பாக்கம் நெல்லிக்குப்பம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ராட்சத வீரான ராட்சத பைப்புகளை புதைச்சி கடலினுடைய சீற்றத்தை எதிர்கொள்வதற்கு எப்படி காசிமேட்டிலிருந்து திருவண்ணாமூர் வரையிலும் கான்கிரீட் பெரிய பெரிய பாறை கற்களை கொண்டு தடுப்பணைகள் ஏற்படுத்தியிருக்கோ அதே மாதிரி தடுப்பணைகள் ஏற்படுத்தணும்னு சொன்னேன். இன்னைக்கு ஏற்படுத்திருக்காங்களா? அப்போ தொடர்ந்து மனித உயிர்கள் செத்துக்கிட்டே இருக்கும், கால்நடைகள் செத்துக்கிட்டே இருக்கும். வெள்ளம் வந்து ஆற்றுல வந்து டேமை திறந்து விடும் போது அல்லது பெரும் விழையும் போது ஊரை அடிச்சுக்கிட்டு போவோம். துணிமணி எல்லாம் கையில் கட்டண பொட்டையோடு துணியோடு நாங்கள் எல்லாம் வெளியேறணும். அப்போ இதெல்லாம் பார்த்து ரசிக்கிற தன்மையோடு தான் அரசு அதிகாரிகள் இருக்கிறீங்களா? உங்களுக்கு மனச்சாட்சி இல்லை? இப்போ நான் கடலூர் மாவட்டம் என்ன பாவம் செஞ்சுது? வடதமிழ்நாடு என்ன பாவம் செஞ்சுது? எதுக்கு இங்கே என்ன பிச்சையா போடுறீங்க 2000 ஒரு குடும்ப அட்டைக்கு?
சென்னைக்கு 6000, தென் மாவட்டத்துக்கு 6000. அனைவரும் உங்களுடைய குடிமக்கள், அனைவரும் இந்த நாட்டு அனைவர் உயிரும் சமமான உயிர். அப்போ ஒரு உயிர் பலியாகுது அப்படின்னா அந்த உயிருக்கு நீங்க எல்லாருக்குமான ஒரு, நான் சட்டமன்றத்தில் பல முறை பேசுறேன், நீங்க வெடி விபத்து ஏற்பட்டா ஒரு உயிர், வெள்ள சேதம் ஏற்பட்டா ஒன்று, சுனாமி ஏற்பட்டா ஒன்று, ஏன் ஒரு உயிர் போச்சுன்னா தமிழ்நாடு அரசு ஒரு பாலிசி முடிவா ஒரு உயிருக்கு 25 லட்சம். இப்போ நீங்க காவல்துறையில 1 கோடி ரூபா கொடுக்குறீங்க, உயிரை பணையம் வச்சு அவங்க வேலை செய்வாங்க, கொடுக்குறீங்க, மகிழ்ச்சி. வருவாய்த்துறையில மற்ற துறைகளை வேலை செஞ்ச பணியாளர்கள் இருந்தால் 25 லட்சம் கொடுக்குறீங்க, மகிழ்ச்சி. 24 மணி நேரம் அரசு மக்களுக்காக உழைக்கிற ஊழியர்கள். சரி, குறைந்தபட்சம் பொதுமக்களுக்குன்னு ஒரு 25 லட்சம் ஒரு உயிர் பலியாச்சுன்னா, அது வெடி விபத்துல ஏற்பட்டாலும், ஆக்சிடென்ட்ல ஏற்பட்டாலும், விபத்துல ஏற்பட்டாலும், எதுல ஏற்பட்டாலும் அந்த உயிர் அதை சார்ந்து வாழக்கூடிய குடும்பத்திற்கு ஒரு நிரந்தர நிதி ஆதாரத்தை உருவாக்கி தர வேண்டியது ஒரு நியாயமான கோரிக்கை. இது அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சி, எல்லா ஆட்சியிலையும் நான் கோரிக்கை வைக்கிறேன். அது என்னமோ சொல்லுவாங்களே, வலு உள்ளவன் வாழலாம். அன்னைக்கு நெல்லிக்குப்பம் பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரே குடும்பத்தில் திரு கொத்து கொத்தா செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் முதலமைச்சர்கிட்ட ஃபோனில் பேசி அப்போ இருந்த 2 அமைச்சர்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ண பிறகு 5 லட்ச ரூபா. ஆனால் இப்போ என் தொகுதியில் செத்துட்டாங்க, இன்னும் அந்த 1 லட்ச ரூபாய் இன்னும் குடும்பத்துக்கு அந்த கிடைக்கல. கேட்டால் அது 1 லட்ச ரூபா காமனாக எல்லாருக்கும் கொடுக்குறது.
கள்ளக்குறிச்சி விஸ்வேஸ்வரய்யாவுக்கு 10 லட்சம்.
இது என்ன நியாயம்? அவன் கொழுப்படுத்து போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு அவன் செத்து போறான், அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. உங்க அரசு அதிகாரிகளுடைய நிர்வாக திறமையின்மையின் காரணமாக, மாவட்டத்தில் இருக்கிற பல உயர் அதிகாரிகளுடைய பொறுப்பின்மையின் காரணமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நியமனம் செய்யப்படுகின்ற மானிட்டரிங் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய சூப்பர்வைசர் அதிகாரிகள் அந்த நிர்வாக மேலாண்மை செய்யக்கூடியவர்களுடைய திறமையின்மையின் காரணமாக எங்களுடைய மக்கள் உயிர், கால்நடைகள் உயிர், எங்களுடைய ஆண்டா என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற முந்திரி.